எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. வைகாசி விசாகம் ரொம்ப நன்னா முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பேன், நன்னா தெய்வத்தை வேண்டின்றிருப்பேன். முழுமுதற் கடவுள் தமிழ் கடவுள், அழகு முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் வெற்றி, அது எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட முருகன் மூ அப்படின்னா முகுந்தன், முகுந்தா முகுந்தா கிருஷ்ணான்னு சொல்கிற பற்றில அதே மாதிரி முகுந்தா அப்படின்னாக்க உங்களுக்கு விஷ்ணு பகவானை குறிக்கும். ரு அப்படின்னா ருத்ரம், ருத்ரேஸ்வரர் உங்களுக்கு யாருன்னு தெரியும், நம் சிவபெருமான் இல்லையா? அப்பேற்பட்ட சிவபெருமான் ரெண்டாவது. கா அப்படின்னா பிரம்மா. உங்களுக்கு அப்படி பார்க்கும்பொழுது மு ரு கா மூணு பேரையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மூ முருகான் வந்துட்டு விஷ்ணு பகவான் எங்கே இருக்கார்? மூலம் வந்துட்டு விஷ்ணு பகவானுக்கு நெஞ்சிலேயே லக்ஷ்மி தேவி உக்காந்துட்டுருக்கா. அதே மாதிரி நம்மளுடைய சிவபெருமானில் பாதி அர்த்தநாரீஸ்வரராக அழகாக அவர் காட்சி கொடுக்குறார். ஸோ பார்வதி தேவியும் அவளோட சேர்ந்திருக்கா. பிரம்மா அவருடைய நாக்கில் சரஸ்வதி தேவி ரொம்ப அழகாக குடிகொண்டு அங்கேயே உட்காந்து கொண்டு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த மாதிரி முருகனை முருகா அப்படின்னு நீங்கள் ஒரு வாட்டி கூப்பிட்டேன்னாக்க உங்களுக்கு விஷ்ணு பகவான் ஓடி வந்துடுவார், சிவபெருமான் ஓடி வந்துடுவார், பிரம்மா ஓடி வந்துடுவார். மூணு இல்லையா? அவ அவளுடைய தேவியர்களும் வந்து விடுவார்கள். அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு பார்வதி தேவி வந்துடுவா, லக்ஷ்மி தேவி வந்துடுவா, சரஸ்வதி தேவி வந்துடுவா. அவள் அத்தனை பேர் வந்தாச்சுனாக்க அப்புறம் ஒரு கஷ்டம் ஆற்றுல வரத்துக்கு என்ன மாதிரி வாய்ப்பு இருக்கா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் நல்லபடியாக முருகப்பெருமானை வேணுன்ற ரொம்ப பெரிய இதெல்லாம் சஷ்டி கவசம் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. சஷ்டி கவசத்துலேயே எட்டு ஒம்பது லைனில் நான் கொடுத்துருந்தேன் ஆல்ரெடி. அது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க. கந்த குரு கவசம் நீங்கள் சொல்லலாம். முருகனுடைய பாடல்கள் எத்தனையோ இருக்குது. சின்ன சின்ன ஸ்லோகங்களும் நான் இடையில கொடுத்துருந்தேன். அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லுங்க. முருகப்பெருமான் ஃபோட்டோ ஆற்றுல இருந்ததுன்னா ஜென்ரலாக முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரை, அதாவது கார்த்தால செவ்வாய்க்கிழமையில ஆறுலேருந்து ஏழு ரொம்ப விசேஷம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலுமே கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவருடைய ஃபோட்டோக்கோ அவருடைய சிலையோ இல்லை வேல் சிலையோ என்ன வேல் ஆற்றுல இருந்ததுன்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அலங்காரம் அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணி நீங்கள் புஷ்பத்தெல்லாம் போட்டு என்ன மாதிரி ஒரு நைவேத்தியம் இருந்தால் அதையும் நம்ம என் என்ன இருக்கோ உங்களுக்கு பொட்டுக்கல்லையோ சர்க்கரையோ இல்லை கல்கண்டோ என் வெல்லமோ என்ன இருக்கோ ஏதாவது பண்ண முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். இது பாயசமோ இல்லை இது சக்கரை பொங்கலோ என்ன மாதிரி பண்ணுங்க. முடியலைங்கிற பட்சத்தில் உங்கள் ஆற்றுல வாழைப்பழமோ மாம்பழம், ஏன்னா கனிக்காக தான் ஆசைப்பட்டு பழனிமலையில் போய் உட்காந்தார் இல்லையா கோச்சுன்றவர். ஸோ மாம்பழம் இந்த சீசனில் கிடச்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு ஒம்பது செவ்வாய்க்கிழமை மாம்பழம் வாங்கி தரேன்னு வேண்டிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். இது வந்துட்டு கட்டாயம் கிடையாது, எந்த ஒரு காரியமுமே கட்டாயம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம அதாவது எதா சௌகரியம் மகாபலம் அப்படிம்பா. நம்மளால் என்ன நமக்கு சௌகரியமாக இருக்கோ அதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி வேண்டிண்டு நீங்கள் அதை பண்ணுங்க. ஏதாவது ஒம்பது வாரம் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படி வேண்டிக்காதீங்க. அப்புறம் பண்ண முடியலன்னா நீங்கள் அதுக்கு வேற வருத்தப்படுவேன். ஒம்பது வாரம் பண்ணினா நல்லது. உங்களால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு. கார்த்தால செவ்வாய் ஓரையில் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் மாம்பழத்தை நெய்வேத்தியம் பண்ணி அங்கேயே ஆற்றுக்கோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு விநியோகம் பண்ணுங்க. பேலன்ஸில் ஆற்றுலேயும் கொண்டு வந்து நம்ம சாப்பிடணும். ஏன்னா நமக்கும் உண்டு அது. அப்படி இல்லாட்டி ஆற்று கொண்டு வந்துட்டு அக்கம் பக்கத்தில் கொடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம தான் சாப்பிட்ணும். ஆனாக்க அங்கே வந்துட்டு வாங்கி இத்தனை கொடுத்துட்டு நெய்வேத்தியம் பண்ணி அதை ஆற்று கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு நீங்கள் உங்கள் ஆற்று மனுஷன் எல்லாருமே அதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்த காரியம் அத்தனையும் ஜெயமாகும்.